விருச்சிக லக்னம் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கம். விருச்சிக லக்னம் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வரப்பிரசாதமான பதிவாக இருக்கும் அப்படிங்கிறத நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். ஏன்னு கேட்டால், துலாம் ராசியில் பிறந்து நான் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களையும் அசிங்கங்களையும் அவமானங்களையும் சந்தித்து இன்று வரைக்கும் நான் பொருளாதாரத்தினுடைய உச்சத்துக்கு போக முடியலை, வாழ்க்கையினுடைய உச்சகட்டத்தை நான் அடைந்து சந்தோஷமாக நிம்மதியாக மனமகிழ்வோடு நான் வாழ முடியல, ஒவ்வொரு நாளும் கடுமையான போராட்டங்களைத்தான் நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன், எப்போது எனக்கு விடிவு காலம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிற நிறைய நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு உத்வேகத்தை கொடுக்குற பதிவாகத்தான் இருக்கும். இந்த பதிவை நீங்கள் முழுசாக கேட்டிங்கன்னா ஒரு ஜாதகம் பார்த்த திருப்தி இருக்கும். கண்டிப்பாக ஜாதகத்தையே பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைன்ற அளவுக்கு நான் இந்த பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசி ஒரு லக்னம் இருக்கும். அதன் அடிப்படையில் தான் என்ன தசை தசாபுத்திகள் நமக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயம் உண்டு. இந்த பதிவில் துலாம் ராசி விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்குது, என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் போயிட்டுருக்குது, அதை ஏன் நம்ம தடுக்க மறந்துட்டோம், எந்த இடத்துல நாம் தவறு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இதில் பார்க்க போகிறோம். துலாம் ராசி சுக்கிரனை அதிபதியாக கொண்டது. சர ராசி, எப்போதுமே சுறுசுறுப்பாக துரிதமாக செயல்படக்கூடிய ராசி. இந்த உலகவியல் இன்பங்களை எல்லாம் அனுபவிச்சு வாழணும், வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே வாழ்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி எப்போதுமே ஜாலியாக சந்தோஷமாக அனைத்து விஷயங்களையும் அனுபவிச்சு வாழணும் அப்படிங்கிறதுல முழு ஈடுபாடோடு இருக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. தவறு ஒன்றும் கிடையாது. மனுஷன் பிறக்கிறது எதுக்குய்யா? சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான். வாழ்கிற போதே எதிர்காலத்தை இப்படி நடந்தோம் அப்படி நடந்து பயந்து பயந்து வாழ்ந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்கிறது தப்பு இல்லையா? நெகட்டிவான சிந்தனைகள்லாம் பாசிட்டிவாக வச்சு வாழ்றதுனால தப்பு கிடையாதுல்ல. அப்போ பாசிட்டிவாக நினைக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. ஆனால் நம்ம என்ன லக்னத்தில் பிறந்திருக்கிறோம்? விருச்சக லக்னம், ஸ்திர லக்னத்தில் பிறந்திருக்கிறோம். ஸ்திரத்தன்மையோடு இருக்கணும். அப்போ எதுலேயுமே ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கணும், பிடிவாதத்தோடு இருக்கணும், ஒரு லட்சியத்தோடு இருக்கணும் அப்படிங்கிற அந்த உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய லக்னம் நமக்கு செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட, தேள் சின்னத்தை அதிபதியாக கொண்ட லக்னம் இந்த விருச்சக லக்னம். அப்படின்னா துலாம் ராசி அப்படிங்கிறது சின்னம் தராசு, நீதி நேர்மையாக கரெக்டாக வாழணும், அவ்வளோதான். பிறர் பலனை நாட வேண்டிய அவசியமே இல்லை, தவறான வழியில் பயணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி தான் லக்னமும் சொந்த முயற்சி, அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. இது மட்டும்தான் நம்மளுடைய லட்சியம், கொள்கை. ஆனால் இதில் பிறந்துட்டு ஏன் ஒவ்வொரு நாளும் எதிர்மறையான விஷயங்களை நாம் சந்திச்சுட்டு வாழ்க்கையில் போராடிட்டு இருக்கிறோம்? என்ன காரணம்? ஏன் வாழ்க்கையில் நிறைய நம்பிக்கை துரோகங்கள் அப்படிங்கிறது நடக்குது? தெளிவாக பார்த்துடலாம்.
இந்த விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, துலாம் ராசி விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராசி அப்படிங்கிறது உடல், லக்னம் அப்படிங்கிறது உயிர். இந்த உடலுக்குள் இருப்பது லக்னம், உயிர். இந்த உயிரை காத்து கொண்டிருக்கிற கவசம் அப்படிங்கிறது நம்மளுடைய ராசி. இப்போ ராசி பலன் என்னதான் ஆகா ஓஹோன்னு சொல்லி போட்டாலும் இந்த லக்னத்திற்கு என்ன தசை தசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் சரி நமக்கு ராசி பலன் செட் ஆகலை, அப்போ இந்த தசை தசாபுத்திகள் நடக்குது, இது இந்த பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்குது, இந்த பாதிப்புகள் ரெண்டு மீண்டு வருவதற்கு இந்த மாதிரியான ஒரு ஆலய வழிபாடு, தெய்வ வழிபாடு, தரிசனங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்ண போகிறோம். அவ்வளோதான். அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு பிரச்சனையிலேருந்து மீண்டு வெளியில் வந்துடுவோம் அப்படிங்கிறது தான். அதனால் இந்த துலாம் ராசி விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானும் புதன் பகவானும் மாரகாதிபதிகளாக வருவார்கள். சந்திர பகவான் பாதகாதிபதியாக வருவார். அப்போ துலாம் ராசி விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்கள் எந்தெந்த காலகட்டங்களில் எந்த வயதுலேருந்து அவங்களுக்கு கஷ்டகாலங்கள் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அப்போ விருச்சக லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் கண்டிப்பாக அவர்களுடைய தசை தசாபுத்தி நடத்துகிற காலகட்டத்தில் மரணத்திற்கு ஒப்பான கண்டங்களை கண்டிப்பாக கொடுத்து விடுவார்கள். அப்போ ஒருவருக்கு துலாம் ராசியில் பிறந்த விருச்சக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு சனி திசை நடக்கிற போதும் புதன் திசை நடக்கிற போதும் இந்த வாழ்க்கையே வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணி மரணத்தின் விளிம்பில் கொண்டு போய் நிப்பாட்டக்கூடிய அளவுக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்து நிறைய சோதனைகளை கொடுத்துருவார். அப்போ நீங்கள் எங்கே பாதிக்கப்படுறீங்க? சனி திசையிலையும் புதன் திசையில தான் நீங்கள் பாதிக்கப்படுறீங்க. உங்களை பொறுத்த மட்டும் உங்கள் லக்னாதிபதி செவ்வாய் ஆட்சி உச்சத்துடன் பலமாக இருந்துவிட்டால் தோல்விகள் இல்லை. ஆனால் ராசியை பொறுத்த மட்டும் சுக்கிரன் உச்சம் பெற்று விட்டால் தான் மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். இது அனுபவ ரீதியாக உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தாலே சொல்லிடலாம். ராசியாதிபதி ஆறில் மறைந்தால் கடுமையான போராட்டங்கள். ஆனால் லக்னாதிபதி மூணாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ இருந்தாலோ அவர் கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்களை பண்ணி கொடுத்துருவார். இப்போ விருச்சக லக்னத்துக்கு 3ல் செவ்வாய் இருந்தார்னா உங்களால் உங்களை வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் கட்டுப்படுத்த முடியாது. உங்களை தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இழக்காமல் வாழ்க்கையில் ஜெயிச்சே தீர்வு அப்படிங்கிற வைராக்கியத்தை கொடுத்து இந்த லக்னாதிபதி காப்பார். அதனால் லக்னாதிபதி பலமுடன் இருந்து விட்டால் பிரச்சனையே கிடையாது. ஆனால் உங்கள் ராசியாதிபதி போய் 6ல் உச்சம் பெற்றார்னா கடன், கஷ்டம், கண்ணீரும் கம்பளையுமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். ஏன்னா சுக்கிரன் நல்லா வாழணும்னு ஆசைப்படுவோம், அவர் போய் 6ஆம் இடத்துல மறைஞ்சு உச்சம் பெற்று இருப்பார், வாழவே விட மாட்டார். இப்படித்தான் நிறைய பேருக்கு பலன் நடந்துக்கிட்டு இருக்கும். அதை உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதை பார்க்காத வரைக்கும் எனக்கு அது நடக்கலை, இது நடக்கலை, ராசி பலன் பொய், சொல்கிறவங்க பொய் அப்படின்னு சொல்லி நம்ம மனசு கஷ்டப்பட்டு வாக்கு கூட விட்டுக்கிட்டு இருப்போம், புலம்புவோம்.
இப்போ இந்த உங்களுக்கு வந்து விருச்சிக லக்னத்தில் துலாம் ராசியில் பிறந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு சனி திசை எப்போ வரும்? 44 வயசில் வரும். இப்போ 44 வயது அப்படிங்கிற போது இவங்களுக்கு சனி திசை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 19 வருஷம் பாடாக படுத்தி எடுத்து விட்டுரும். அப்போ தான் நிறைய இழப்பீடுகளை சந்திச்சுட்டு அசிங்க அவமானங்களை சந்தித்து வாழ்க்கையே வேணான்ற முடிவுக்கு வந்துடும். எல்லாருக்கிட்டையும் என்னதான் நட்பு ரீதியாக உயிருக்கு உயிராக பாசத்தோடு இருந்தாலும் கூட அது பூராமே உங்களுக்கு இழப்பீடு தான். பணம் பொருள் அவ்வளவு இழப்பீடு தான். எந்த தொழிலில் என்ன வருமானத்தில் இருந்தாலும் நமக்கு செல்வாக்கியங்கள் எல்லாமே தடைப்படும். அந்த காலகட்டத்தில் தான் வாழ்க்கையவே நம்ம வேணான்னு சொல்லி முடிவுக்கு கூட கொண்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் புதன் தசை வரும். புதன் உங்களுக்கு யார்? அஷ்டமாதிபதி. அந்த தசையாவது நம்மளை அவன் நல்லா வாழ வைக்குமான்னு பார்ப்போம். கை கெட்டினது வாய் கெட்டாமல் போயிட்டுருக்கும். இதன் அடிப்படையில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சித்திரை நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு 44 வயசுக்கு மேலே இருந்து ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்போம். அவங்க தான் சொல்லுவாங்க, இறுதி காலம் வரைக்கும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன், ஆனால் நல்லா சம்பாதிச்சிடுற இடத்துல எல்லாமே இருந்தும் கூட இப்போ இல்லாத மாதிரியான வாழ்க்கை போயிட்டுருக்குது. அப்போ தான் சொல்லுவேன், இந்த ராசியில் பிறந்ததே வேஸ்ட்டுன்னு சொல்லி. அந்த காலகட்டத்தில் என்ன கோவிலுக்கு போகணும், என்ன பரிகார வழிமுறைகளை நாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத நாம் சிந்திக்க மாட்டோம். அப்போ நமக்கு என்ன கெடுபலனை கொடுக்கக்கூடிய தசை நடக்குதோ அந்த தசை நடத்துகிற காலத்தில் நாம் எந்த பகவானுடைய சன்னிதானத்துக்கு போகணும், எந்த தெய்வத்தை கரெக்டாக வணங்கி வழிபட்டால் அது சரியாகும் அப்படிங்கிறத பார்த்து சரியாக செஞ்சிட்டோம்னா அப்போ வாழ்க்கையில் நிறைய இழப்பீடுகளை நாம் சந்திக்க வேண்டியது வராது. இதுதான் உண்மை. அப்போ உங்களுக்கு சித்திரை நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு சனி தசையும் புதன் தசையும் கண்டிப்பாக இந்த வயதுக்கு மேலே தான் வரும். அப்போ சிரமங்களை சந்திப்பீங்க. சுவாதி நட்சத்திரத்துக்காரவங்க பிறக்கின்ற போதே ராகு தசையில் பிறந்துடுறோம். இந்த ராகு பகவான் அப்படிங்கிறது எந்த வீட்டை பொறுத்து, எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரியான பலனை கொடுப்பார். அவர் நட்பு ஆட்சி உச்சம் மாதிரி இருந்துட்டாருன்னா அது ஒரு விஷயமா இருக்கும். மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பலனை கொடுப்பார். அப்போ ராகு தசை முடிஞ்சு குரு தசை வந்துடும். இந்த குரு தசை அப்படிங்கிறது நமக்கு பயங்கரமாக செட்டாக மாட்டா கல்வியை கொடுத்து எல்லாமே கொடுத்து எல்லாம் உங்க வந்துடும். ஆனால் சனி திசை நடக்கிற போது எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதெல்லாம் இழப்பீடுகள் கொண்டு வந்துடுவோம். அப்போ தான் சுவாதி நட்சத்திரத்துக்காரர் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, கண்ணு மொழி பிதுங்கிக்கிட்டு இருப்போம். அடுத்து இந்த 19 வருஷம் அப்படிங்கிறது போதுமுடா சாமி, எப்படி இந்த வாழ்க்கை வாழ்ந்தது போதுமுடா அப்படிங்கிற முடிவுக்கு வர மாதிரியான கஷ்டங்கள் இருக்கும். நான் எந்த கஷ்டத்தை சொல்கிறது, சனி திசை நடக்கிற போது அவ்வளோ பெரிய விஷயங்களெல்லாம் கடுமையான பாதிப்புகள் தான் இருக்கும். முயற்சி முன்னேற்றங்கள் அத்தனை தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். என்ன செய்யணும்னு தெரியாமல் நாமளே செஞ்சுக்கிட்டு இருப்போம் அந்த காலகட்டத்தில். அப்போ தான் பொருளாதார இழப்புகள் நிறைய இருக்கும். அப்போ சனி பகவான் ஆரம்பத்தில் தசை நடத்துகிற போது ஒருத்தருக்கு நல்லது பண்ணால் பண்ணுவார், இல்லைன்னா முடிகிற போது நல்லது பண்ணால் பண்ணுவார். அப்போது 19 வருஷத்தில் ஒரு 9 வருஷம் நல்லா வாழ வச்சுட்டு பாக்கி இருக்கிற 10 வருஷம் கெடுபலனை கொடுத்துருவார். இல்லைன்னா ஆரம்பத்தில் வந்து 9 வருஷம் 10 வருஷம் கெடுபலனை கொடுத்துட்டு முடிகிற போது நல்ல பலனை கொடுப்பார்.
அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா அவர் 3க்கும் 4க்கும் உரியவர் இல்லையா? சுகஸ்தானத்துக்கும் ஒரு தைரிய வீர ஸ்தானத்துக்கு வருவார். மூணாம் இடத்துக்கு அவர் அசுப கிரகமாக வருவார். நான்காம் இடத்துக்கு அவர் சுப கிரகமாக வந்தாலும் கூட அவர் அசுப கிரகம் தான். அந்த மாதிரியான அமைப்புகள் உண்டு. அப்போது இந்த சுவாதி நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் சனி திசை அப்படிங்கிறது செட் ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறக்கிற போதே குரு தசையில் பிறந்துடுறோம். அப்போது இளமை காலம் குரு தசையில் போயிடுது. அப்போது புத்தி கூர்மை, அறிவு கூர்மை, செல்தன் எல்லாமே இருக்கும். ஏன்னா குரு தசை இல்லையா, நல்ல அமைப்பில் தான் இருக்கும் விசாக நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு. ஆனால் இளமையிலேயே என்ன வந்துடும்? சனி திசை வந்துடும். அப்போது ஒரு 16 வருஷம் அங்கே கழித்து சனி திசை வந்துடும். அப்போ இளமையிலே கஷ்டப்பட்டு போராடி வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் புதன் திசை வந்துடும். இந்த புதன் திசையும் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? சனியும் புதனும் சேர்ந்து கஷ்டப்பட்டு போராடி பணம் பொருள் சம்பாதிச்சு வாழ்க்கையில் இழப்பீடுகளை தான் கொடுக்கும். அப்போ இந்த ரெண்டு திசைகளுமே மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களை கொடுத்துரும். அப்போ வாழ்க்கையில் கஷ்ட காலங்கள் எந்த தசையில் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான பரிகார வழிமுறைகளை மேற்கொள்ளாவிட்டால் நமக்கு கஷ்டம்தான். ஆக ஜோதிட சாஸ்திரம் அப்படிங்கிறது உண்மை. நாம் வெறுமனே ராசி பலனை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா செட் ஆகாது. லக்ன பலனைத்தான் அவசியம் பார்க்கணும். இது மட்டும் அல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமும் உண்டு. எப்படி அப்படின்னு கேட்டால், நம்ம எந்த நாமயோகத்தில் பிறந்திருக்கிறோம், அந்த நாமயோகத்தின் அடிப்படையில் எந்த கிரகம் யோகமாக வருது, அவயோகமாக வருது, அது நமக்கு என்ன பலனை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கரணத்தில் பிறந்திருக்கிறோம், இந்த கருணநாதன் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான பரிகார வழிமுறைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயமும் உண்டு. 30 திதிகளில் நம்ம எந்த திதியில் பிறந்திருக்கிறோம், அந்த திதிக்கு சூனியாதிபதிகள் யாராக வருகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கிறோம். அப்போ நடக்கிறது சூனிய திசையா அல்லது நல்ல திசையா அப்படிங்கிறத பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்படி ஒரு 3 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம எந்த கிழமையில் பிறந்திருக்கிறோம், அந்த கிழமைக்கு கூட அந்த கிரகம் அப்படிங்கிறது ஆதிக்கம் பெற்றிருக்கிறதா, அப்போ எந்த ஓரையை தேர்ந்தெடுத்து நம்ம கரெக்டாக பயணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பயணித்தோம்னா தான் நாம் நல்லா இருக்க முடியும். நம்ம பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் அண்டு விசாக நட்சத்திரம், அப்போ குருமானோட நட்சத்திரம், செவ்வாய் பகவானோட நட்சத்திரம், ராகுபானோட நட்சத்திரத்தில் தான் நம்ம பிறந்திருக்கிறோம். அப்போ நம்ம நட்சத்திராதிபதிகள் நமக்கு என்ன செய்வதற்காக காத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் ஜாதகத்தை தெளிவாக பார்க்கணும். இப்படி பல விஷயங்கள் அப்படிங்கிறது ஜாதகத்தில் உண்டு. மேலோட்டமான விஷயங்கள் அப்படிங்கிறது கோச்சாரத்தில் வரக்கூடிய ராசி பலன் அப்படிங்கிறது 100க்கு 20% பேருக்குத்தான் பொருந்து வரும். 80% பேருக்கு பொருந்தவே பொருந்தாது.
அப்போ இதையெல்லாம் தெளிவாக ஆய்வு பண்ணாமல் ராசி பலன் பார்த்துட்டு நடக்கலைன்னு சொல்லிகிட்டே நம்ம போயிட்டே இருந்தோம்னு சொன்னால் நம்ம எப்போ முன்னுக்கு வர்றது? இதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த துலாம் ராசியில் பிறந்திருக்க விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கிறேன், 10ஆம் அதிபதி யார்? அப்போ ஜீவன வருமானத்துக்கு பொறுப்பேற்றுக்கொள்ள வரக்கூடிய கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அவயோக நட்சத்திர சாரங்களில் அந்த 10ஆம் அதிபதி இருக்கிறாரா? 10ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறாரா? இல்லாட்டி 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறாரா? 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்தால் தொழில் பண்ணிகிட்டே இருப்ப கடன் வந்துக்கிட்டே இருக்கும். 10ஆம் அதிபதி 6ல் இருக்கிறாரா? அப்போ அடிமை வேலைக்கு போயிருங்க, ஒரு இடத்துல போய் வேலை செய்யுங்க, சொந்த தொழில் பண்ணாதீங்க. அப்போ மீறியும் நமக்கு கையில் காசு பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சுட்டு அப்போ அதில் நஷ்டப்பட்டதுக்கப்புறம் கடன் ஆயிருச்சு, வாழவே முடியலை, அசிங்க அவமானம் வந்துருச்சு அப்படின்னு போய் ஜாதகத்தை பார்க்குற உடனே எனக்கு நல்லது நடக்கும்னா எப்படி நடக்கும்? அப்போ ஜோதிடர் என்ன பண்ணுவார்? கணிச்சு பார்த்துட்டு, ஐயா என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருந்திருக்கு ஐயா, நீங்கள் தெளிவாக பார்க்காம இப்படி செஞ்சிட்டீங்க ஐயா, நீங்கள் முதலே பார்த்துருந்தீங்கன்னா அதிலிருந்து நம்ம விடுபட்டிருக்கலாம். அப்போ இனி இப்போ வந்து உடனே இப்படி நல்லது நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இவ்வளோ காலங்கள் ஆகும் ஐயா, இந்த மாதிரியான பரிகார வழிமுறைகள் ஸ்தலங்களுக்கு போங்க ஐயா, இந்த தெய்வத்தை வணங்கி தரிசனம் பண்ணுங்க அப்படின்றதெல்லாம் நம்ம ரெண்டாவது சொல்லுவோம். உடனே 3 மாதம் 6 மாதம் வணங்கியிருப்போம், நீங்கள் சொன்னது ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி அவரை கூட நம்ம மல்லுக்குன்னு நிற்போம். ஆக தவறுகள் எங்கே இருக்கின்றது? நம்மளுடைய ஜாதகம் நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது. பிறந்தவுடனே குறிப்பு பார்க்க போகிறோம். குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஆண் குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தை பிறந்திருக்குது, எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆவல் போகிறோம் இல்லையா? அது பிறந்த உடனே பார்க்குறது. ஒரு 8 வயசு 10 வயசில் பார்க்குற கல்வியை பற்றி பார்க்குறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஒரு 25 வயசில் வந்து அவனுக்கு வேலை வாய்ப்பு, திருமணத்தை பற்றி பார்க்குறோம். 40 வயசுக்கு அப்புறம் ஜாதகம் பார்க்குறோம். அப்போ என்ன பார்க்குறோம், நம்ம என்ன சுச்சுவேஷனில் இருக்கிறோம், பிள்ளைகள் திருமணம் விஷயங்களெல்லாம் அந்த டயத்தில் பார்ப்போம். சொத்து பத்து வாங்குறது, வீடு கட்டுறது, இதெல்லாம் அந்த டயத்தில் பார்ப்போம். அப்போ பார்க்குறப்ப நம்ம தெளிவாக ஏன் பார்க்காம விட்டோம்? இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜில் நம்ம ஜாதகம் பார்க்குற போதெல்லாம் இந்த லக்ன பலனை மெயினாக பார்த்துட்டு திதிவாரம் நட்சத்திரம் கரணம் நாமயோத்தலம் தெளிவாக ஆய்வு பண்ணி அதற்கான விஷயங்களை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதை தகுந்த மாதிரியான பரிகார வழிமுறைகளை மேற்கொண்டு வாழ்க்கையில் பயணித்தா மட்டும்தான் இந்த விருச்சக லக்னம் துலாம் ராசிக்காரவங்களுக்கு கஷ்டங்கள் வராது. இல்லை என்றால் நான் மனம் போன போக்குல போயிட்டு எல்லாத்தையும் நம்பி மோசடியானதுக்கு அப்புறம் ஜாதக நோட்டை தூக்கிட்டு போனால் உடனே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவையா. அதனால தான் இந்த பதிவில் நான் இந்த விளக்கத்தால் நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ ஜாதகம் பொய்யா, ஜோசியம் பொய்யா, சொல்கிறவங்க பொய்யா, இப்படியெல்லாம் பல கேள்விகள் நண்பர்கள் கேட்பார்கள். பல பேர் கேட்பாங்க. இப்படி யூடியூப்பில் இன்றைக்கி நிறைய காணொளிகளை பார்த்துட்டு ஜோதிடர்கள் மேலே தான் நம்ம சகோதரர்கள் கோவப்படுறாங்க.
நீ சொன்ன மாதிரி 44 நாளுக்குள்ளே நடக்கலைன்னா நடக்கிறதே வேறன்னுவாங்க. ஏன்னா இவர் மட்டும்தான் துலாம் ராசியில் பிறந்திருக்கிற மாதிரி பேசுவார், இவர் தெருவில் தான் 4 பேர் இருக்கிற மாதிரி பேசுவார். இந்த உலக மக்கள் தொகை 12ஆக பிரிச்சு ஒவ்வொரு ராசியில் ஒவ்வொருத்தர் எத்தனை கோடி பேர் பிறந்திருப்பாங்க. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறக்கூடிய ஒரு சக்தி வேணும் இல்லையா? யாரையும் குறை சொல்லாதீர்கள். உங்களுக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிற முயற்சி பண்ணுங்க. ஒருத்தரை குறை சொல்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆக போகுது? நமக்கான விஷயங்கள் நடக்கலைன்றதுக்காக அது நமக்கு ஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பயணிக்கணும். அதனால் இந்த பதிவில் நான் முழுக்க முழுக்க இவ்வளோ விஷயங்களை பற்றியெல்லாம் நான் பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நிறைய நண்பர்கள் ராசி பலனை பார்த்துட்டு நிறைய மன வருத்தத்தோடு இருக்கின்றீர்கள் ஐயா. அதனால தான் இந்த பதிவில் நான் ஒரு தெளிவான ஒரு லக்ன பலத்தையும் நான் சேர்த்து பேசியிருக்கிறேன். லக்ன பலன் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் எந்த தசை தசாபுத்தி காலங்களில் இந்த துலாம் ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கும் நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறத அதுலேருந்து மீண்டும் வந்து எப்போது ஜெயிக்கலாம், அந்த ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எப்போ இருக்குது, எப்படி நம்ம உருவாக்குறது அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகங்களை தெளிவாக பார்த்து அதற்கான விஷயங்கள் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய இழப்பீடுகள் மீண்டும் வெளியில் வந்துடலாம். வாழ்க்கையை தோற்க விட மாட்டோம். கண்டிப்பாக ஜெயிக்கத்தான் நாம் பிறந்திருக்கிறோம். கண்டிப்பாக ஜெயிப்போம் நண்பர்களே. மிக்க நன்றி.